உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai dot com.
Taste Daily. Taste the Daily.
Lyca production Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி ஆறு முதல் திரையரங்குகளில்.
யானை வந்து ஆசீர்வாதம் மாதிரி கனவு கண்டோம்னா பாசிட்டிவிட்டி,
துரத்துற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா அதுக்கான அர்த்தம் அப்படிங்கிறது என்ன?
துயரங்கள் வந்து லைஃப்பில் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ வந்து ஏதோ ஒரு வழி வடிவில் வந்து உங்களுக்கு பணமாவோ இல்லை வந்து சைக்காலஜிக்கலாவோ இல்லை ஏதோ ஒரு விஷயமா வந்து உங்களுக்கு மன ரீதியாக ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். எனக்கு வந்து அடிக்கடி ராஜ அலங்காரம் முருகன் வருவார். ஸோ ராஜ அலங்காரம் முருகன் வரும்போது எனக்கு வந்து சிம்பிளைஸ் பண்ணுறது என்னென்னா, விபூதி வந்து கனவுல வந்துச்சுன்னா செல்வ செழிப்புக்கு வந்து ஒரு காரகம் தான் விபூதி. எல்லாரும் வந்து நம்ம சாம்பல் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கோம். குழந்தை செல்வம் வந்து உங்களுக்கு இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு நீங்கள் கோயில் கோயிலாக ஏறி இறங்கியிருப்பீங்க, நிறைய மெடிக்கல்லாம் போயிருப்பீங்க. அப்போது சந்தனம் வந்து கனவுல வந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு குழந்தை. குங்குமம் கனவுல வந்துச்சுன்னா வடிவுடையம்மன் கோயில் போகலாம். திருவொற்றியூரில் இருக்கிற வடிவுடையம்மன் கோயில் போகலாம். இமிடிய
வடிவுடையம்மனே கனவுல வந்தாங்கன்னா
அவங்க வந்தானாலே மிகப்பெரிய அற்புதம். நீங்கள் வந்து பிஸ்னஸில் ஜாக்பாட் அடிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்கள் குழந்தைகள் அழுகிற மாதிரிலாம் கனவு வந்துச்சு அப்படின்னாலே என்னங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற மன அழுத்தம் வந்து அது நல்லாவே வெளிப்படுது. ஸோ அப்போ என்னன்னா நீங்கள் அதிகப்படியான மன அழுத்தத்தோடு இருக்கீங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா,
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு லைஃப் கோச் மணிகண்ட கோபாலன் இணைந்திருக்கிறார். எல்லோருக்கும் கனவுகள் பற்றி நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இந்த கனவுகள்லாம் எப்படி தோணுது, எதுக்காக தோணுது அப்படிங்கிற நிறைய கேள்விகளுக்கான பதில் தேடி இந்த காணொளி பயணிக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ யானை ஆசீர்வாதம் வழங்குற மாதிரி கனவு கண்டோம்னா,
ஆஹா, அது வந்து ரொம்ப மி மிகப்பெரிய விஷயம். யானை வந்து ஆசீர்வாதம் மாதிரி கனவு கண்டோம்னா பாசிட்டிவிட்டி. நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற விஷயமும் சரி, நீங்கள் ஒரு ஏதாவது வந்து உங்களுக்கு தடை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இத்தனை நாளாக வந்து ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும் லைஃப்பில் வந்து, ஐயோ இது பண்ண முடியலையே, இது பண்ண முடியலையே, பண்ண முடியலையேன்னு. அப்போ வந்து யானை ஆசீர்வதிச்சு அப்படின்னா அந்த தடை நீங்க போகுதுன்னு அர்த்தம். தடைகள் நீங்கி நீங்கள் வந்து செழிப்பாக வாழ போகிறீங்க, நம்பிக்கையோடு வாழ போகிறீங்கன்னு அர்த்தம். இப்போ யானை ஆசீர்வதிச்சாலே நம்பிக்கையோட நம்பிக்கையோடைய அறிகுறி.
இப்போ வந்து யானை ஆசீர்வாதம் அப்படிங்கிறது ஓகே. சில பேரை வந்து கனவுலையே வந்து யானை துரத்தும், துரத்துற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா அதுக்கான அர்த்தம் அப்படிங்கிறது என்ன?
உங்களுக்கான கஷ்டங்கள் ஆரம்பிக்கிது, உங்களுக்காக துயரங்கள் வந்து லைஃப்பில் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ வந்து ஏதோ ஒரு வழி வடிவில் வந்து உங்களுக்கு பணமாவோ இல்லை வந்து சைக்காலஜிக்கலாவோ இல்லை ஏதோ ஒரு விஷயமா வந்து உங்களுக்கு மன ரீதியாக ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ யானை வந்து துரத்துது அப்படின்னாலே உங்களுக்கு கஷ்டம் வந்து உங்கள் லைஃப்பில் கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிஃபோராகவே வந்து அனலைஸ் பண்ணிடலாம். யானை முருகர் விநாயகரோட அனுகிரகம் இல்லாமல் யானை துரத்துற மாதிரி கனவு வராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, டக்குன்னு வந்து இந்த கனவு வந்தோடனே அடுத்த நாள் மார்னிங் எந்திரிச்சு குளிச்சுட்டு விநாயகரை போய் பார்த்துடணும், சரணாகதி அடைஞ்சிடணும். அதாவது வந்து யானை துரத்துற மாதிரி கனவு வருதுன்னா கஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ பிஃபோராகவே என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து ஒரு ஃபினான்ஷியலாவோ இல்லை வேறு விஷயமாவோ எங்கேயாச்சும் வந்து உங்க நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்க. அப்போ என்ன பண்ணலாம்னா, பிஃபோராகவே அனலைஸ் பண்ணி அந்த விஷயத்துலேருந்து ரெக்கவர் ஆக ட்ரை பண்ணுங்கள். மார்னிங் எந்திரிச்சு மார்னிங் உடனே எந்திரிச்சக்கப்புறமே ஃபஸ்ட்டு போய் விநாயகர் தரிசனம் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் ஆல்மோஸ்ட் வந்து கிளியர் ஆயிடலாம்.
உங்களுக்கு வந்து முருகரோட ஏதாவது கனவு வந்திருக்கா? அந்த கனவு மூலமா உங்களோட வாழ்க்கையில வந்து என்ன விஷயங்கள் நடந்திருக்கு?
எனக்கு வந்து அடிக்கடி ராஜ அலங்காரம் முருகன் வருவார். ஸோ ராஜ அலங்காரம் முருகன் வரும்போது எனக்கு வந்து சிம்பிளைஸ் பண்ணுறது என்னென்னா, நான் உன் கூட இருக்கேன், நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கிட்டே இரு, நீ லைஃப்பில் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் ஆக போகிறேன். ஸோ அதனால் வந்து நீ நீ போயிட்டே இரு லைஃப்பில், நீ வந்து யோசிக்காத, இது பண்ணுறமா அது பண்ணுறமாலாம் யோசிக்காதீங்க, நீங்கள் கரெக்டாக போயிட்டுருக்கீங்க. குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி நீ நேராக தான் போயிட்டுருக்க, யார் என்ன சொன்னாலும் சரி நீ வந்து லைஃப்பில் நல்லா தான் போயிட்டுருக்க அப்படின்றத உணர்த்த தான் ராஜ அலங்கார முருகன் வந்து எனக்கு வந்துக்கிட்டே இருப்பார் அடிக்கடி.
இதே போல கோவில்ல இந்த பூஜை பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, விபூதி, சந்தனம், குங்குமம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கனவுல வந்தா என்ன பலாபலன்கள்?
விபூதி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்னென்னா இம்மிடியேட்டாக இம்மிடியேட்டாக வந்து என்ன பண்ணலான்னா ஒரு ஆக்ஷன் ஒன்று எடுக்கலாம். என்ன ஆக்ஷன் எடுக்கலாம்னா டிஃப்ரெண்ட்டான திங்கிங் எடுக்கலாம். ஏன்னா விபூதி வந்து கனவுல வந்துச்சுன்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, செல்வ செழிப்புக்கு வந்து ஒரு காரகம் தான் விபூதி. எல்லாரும் வந்து நம்ம சாம்பல் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக விபூதி எடுத்து நெத்தியில் திலகம் வச்சுக்கிட்டாலே செல்வம் இருக்கும். நீங்கள் எங்கேயாச்சும் வெளியே போகும்போதே விபூதி எடுத்து வச்சுக்கிட்டாலே நம்ம என்ன பண்ணால் பாசிட்டிவிட்டியாக இது பாசிட்டிவிட்டியாக நம்ம ந ஃபீல் பண்ணுவோம். ஸோ வந்து விபூதி கனவுல வந்துச்சுன்னா அப்படின்னா ஏதோ ஒரு செல்வ சேர்க்கை வந்து வரப்போகுது, அது எந்த வகையில் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் முன்னாடியே அனலைஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ விபூதி கனவுல வருதுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயோ இருந்து உங்களுக்கு அமௌண்ட் வரப்போகுது, எங்கேயோ இருந்து ஏதோ ஒன்று வாங்க போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு வீடோ ஏதோ ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. விபூதி கனவுல வந்துன்னா அது வந்து அந்த விஷயம் வந்து கிளிக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த செல்வத்தை வாங்க ஆரம்பிச்சிடலாம்.
நிச்சயமா. இதே வந்து சந்தனம் கனவுல வந்துச்சுன்னா
சந்தனம் வந்து கனவுல வந்துச்சுன்னா அது வந்து ஐயப்பனோட சிங்க் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா சந்தன வாசத்துக்கு ஊரிய மா ஊரிய ஒரு தெய்வமே வந்து ஐயப்பன் தான். அப்போ வந்து என்னன்னா, நீங்கள் ரொம்ப காலமாக வந்து குழந்தை பிறப்புக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, குழந்தை செல்வம் வந்து உங்களுக்கு இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு நீங்கள் கோயில் கோயிலாக ஏறி இறங்கியிருப்பீங்க, நிறைய மெடிக்கல்லாம் போயிருப்பீங்க. அப்போது சந்தனம் வந்து கனவுல வந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு குழந்தை பிறப்பு வரப்போகுது.
சந்தான பாக்கியம் கிடைக்க போகுது.
ஆஹ் சந்தான பாக்கியம், சந்தான பெருமாள் வந்து உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்குறாரு, ஐயப்பன் உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிக்கலாம்.
ம். நிச்சயமா. இதே குங்குமம் கனவுல வந்துச்சுன்னா?
குங்குமம் கனவுல வந்துச்சு அப்படின்னா அது வந்து அம்மனோட ஃபுல் அனுகிரகம். ஸோ வந்து மெயினாக வந்து குங்குமம் லேடிஸ்க்கு வந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய சில லேடிஸ்க்கான விஷயத்தான மெடிக்கல் இஷ்யூஸ்லாம் நிறையா இருக்கும். ஸோ அந்த மெடிக்கல் இஷ்யூஸ்லாம் வந்து அவங்களுக்கு கிளியர் ஆக போகுதுன்னு அர்த்தம். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, குங்குமம் கனவுல வந்துச்சுன்னா வடிவுடையம்மன் கோயில் போகலாம். திருவொற்றியூரில் இருக்கிற வடிவுடையம்மன் கோயில் போகலாம். இம்மிடிய
வடிவுடையம்மனே கனவுல வந்தாங்கன்னா
அவங்க வந்தானாலே மிகப்பெரிய அற்புதம். நீங்கள் வந்து பிஸ்னஸில் ஜாக்பாட் அடிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்கள் கோடீஸ்வரன் ஆக போகிறீங்க. அப்போ இந்த கோடீஸ்வரனை எப்போ சார் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உடனே ஆக மாட்டீங்க. ஆனால் நீங்கள் கோடீஸ்வரன் தான். வடிவுடையம்மன் கனவுல வந்துட்டாலே நீங்கள் கோடீஸ்வரன் தான். ஆனால் அந்த கோடீஸ்வரனை எப்போ ஆக போகிறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ராசஸிங் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா அடிக்கடி போய் வடிவுடையம்மனை பார்க்கலாம். இல்லை வடிவுடையம்மன் பிக்சரை வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுடைய மொபைல் ஃபோன்ஸில் வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து வடிவுடையம்மன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வீட்டிலேயே கூட பண்ணலாம். அப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் பிஸ்னஸில் கோடீஸ்வரன் ஆயிருவீங்க, சீக்கிரமாக கோடீஸ்வரன் ஆயிருவீங்க.
குழந்தைகள்லாம் கனவுல வந்தா அதுக்கான காரணம் என்ன?
குழந்தைங்க மெயினாக கனவுல வந்தாலே நீங்கள் என்னென்னா ஃபஸ்ட்டு சைன் வந்து என்னென்னா, நீங்கள் ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, ஏதோ ஒரு மன அழுத்தம் வந்து உங்களை ரொம்ப பாதிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா மட்டும்தான் குழந்தைகள் கனவுல வரும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி லைஃப்பில் ஏங்கிட்டே இருக்கீங்க. அது எதாக வேணால் இருக்கலாம். உங்கள் கரியர் வைஸாக இருக்கலாம், உங்கள் படிப்பு விஷயமா இருக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு கல்யாணம் சீக்கிரமாகணும், இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி தான் வந்து குழந்தைகள் வந்து கனவுல வர்றது. அப்போ வந்து ஸ்ட்ரெஸ்ஸை தான் வந்து அது குறிச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த ஸ்ட்ரெஸ் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து உட இம்மிடியேட்டாக வந்து குழந்தை வேலப்பரை தரிசனம் பண்ணலாம். ஸோ நீங்கள் பழனிக்கு போயிட்டீங்க அப்படின்னா குழந்தை வேலாயுத சுவாமி வந்து திருவண்ணான்குடியில் இருப்பார். அவங்கள போய் தரிசனம் பண்ணீங்க குழந்தை கனவுல வரும்போது அப்படின்னா நீங்கள் அங்கே போகலாம். அங்கே போனான்னா உடனே வந்து உங்களுக்கு நல்லபடியாக அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். அதே மாதிரி குழந்தைங்க விளாட்ற மாதிரி ஜாலியாக சுற்றிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சிவனோட அனுகிரகம் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா குழந்தைகளை வந்து மோஸ்ட்லி விளாட்றது சில ஆக்டிவிட்டிலாம் பண்ணுறது வந்து எங்கன்னா சிவன் கோயிலில் தான் பண்ணுவாங்க. ஸோ குழந்தைகள் வந்து விளாட்ற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சிவனோட அனுகிரகம் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் இம்மிடியேட்டாக வந்து ஒரு சிவன் கோயிலுக்கு வந்து போகலாம்.
குறிப்பா வந்து பெண் குழந்தைகளை நம்ம கனவுல காண்றோம் அப்படின்னா அதுக்கான அர்த்தம் என்ன?
பெண் குழந்தைகளை வந்து நீங்கள் கனவுல காணும் போது என்னாகும் அப்படின்னா, உங்களை அறியாமே வந்து உங்களுக்கு உங்களுக்கு தேவைப்படுற விஷயங்கள் வந்து நடக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒரு விஷயத்த வந்து தேவைக்காக பிளான் பிளான் பண்ணியிருக்கலாம். மேபி அது சின்ன சின்ன விஷயமா கூட இருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு மளிகை ஜாமான் வாங்க போகிறோம், இல்லை வந்து வெளியே வந்து வீட்டில் ஒரு விஷயத்துக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பயணிக்கிறதுக்கான பிளானிங்லாம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பெண் குழந்தைகள் வருது அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயத்த வந்து பிளான் பண்ணது நடக்க போகுது, ஏதோ ஒரு விஷயம் வாங்க போகிறீங்க.
அது அது நற்செயலாக தான் இருக்கும். அதை வாங்குறது வந்து நற்செயலாக தான் இருக்கும்.
இதே ஆண் குழந்தைகள் வந்தா
ஆண் குழந்தைகள் வந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் வீட்டில் வந்து ஏதோ ஒரு புதுசாக வந்து ஒரு விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்க. உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் ஆஃபீஸ்லேயோ இல்லை வந்து வெளியே ஏதோ ஒரு விஷயத்தை வந்து என்னென்னா புதுசாக வந்து ஒரு விஷயத்தை வந்து இம்ப்ளான்ட் பண்ண போகிறீங்க. அந்த இம்ப்ளான்ட் பண்ண போகிற விஷயத்துக்கான ப்ராசஸ் வந்து இருக்கு இல்லையா, அந்த விஷயத்தை எல்லாமே வந்து இந்த ஆண் குழந்தை கனவுல வந்தோடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது எப்படி இம்ப்ளான்ட் பண்ணலாம், யாருக்கிட்ட போய் நம்ம பண உதவி வாங்கலாம், இல்லை நம்மக்கிட்ட இருக்கிற பண உதவி எப்படி வந்து டிரான்சாக்ஷன் பண்ணலாம், இந்த மாதிரிலாம் பண்ணலாம்.
இதே போல சில நேரத்துல வந்து குழந்தைங்க அழுதுட்டு இருக்கிற மாதிரி, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி இந்த மாதிரியான கனவுகள்லாம் வரும். அதுக்கான காரணம் என்ன?
அந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னாலே என்னென்னா அது ஒரு சின்ன நெகட்டிவாக தான் நம்ம பார்க்கப்படணும். ஏன்னா வந்து குழந்தைகள் அழுகிற மாதிரிலாம் கனவு வந்துச்சு அப்படின்னாலே என்னாங்கன்னா உங்கள் உங்ககிட்ட இருக்கிற மன அழுத்தம் வந்து அது நல்லாவே வெளிப்படுது. ஸோ அப்போ என்னென்னா நீங்கள் அதிகப்படியான மன அழுத்தத்தோடு இருக்கீங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு வந்து போயிட்டு வரலாம். இல்லைன்னா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா மெடிடேட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் சைலண்ட்டாக உட்கார்றதா இருந்தாலும் சரி, காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு வீடை சுத்தம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதுலேருந்து லைட்டாக ரிலீவ் ஆவீங்க. மெயினாக வந்து இந்த வீடை சுத்தம் பண்ணுறது, சுத்தமாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி கனவுலாம் வந்துச்சுன்னா வீடை சுத்தம் பண்ணணும்னு அர்த்தம்.
முருகப்பெருமானுடைய திருமேனிகள், திருக்கோலங்கள் இதெல்லாம் கனவுல கிடைக்கப்படுறது அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய புண்ணியம், பாக்கியம். அந்த மாதிரி கனவெல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கான பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்க இந்த தெளிவா சொல்லியிருந்தீங்க. நிறைய பேருக்கு இதுக்கான தெளிவும் உண்மையும் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai dot com.
Taste Daily. Taste the Daily.
Lyca production Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி ஆறு முதல் திரையரங்குகளில்.